Hello champions, welcome to Vetrivetha. நிறைய பேருக்கு 17th table படிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குதுப்பா. இப்போ நான் சொல்ற ட்ரிக்கை யூஸ் பண்ணுங்க. 17th டேபிளே படிக்க வேணாம், எந்த value கேட்டாலும் உங்களாலே ஆன்சர் பண்ண முடியும். இதுக்கான கண்டிப்பா 7 table தெரிஞ்சிருக்கணும். 7 table தெரிஞ்சிருந்தா தான் இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட்டு 7 into 8 56. Last digit எப்போவுமே தனியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு 6 அப்படியே கீழே இறக்கிருங்க. 8 + 5 13. 136 is ஆன்சர்ப்பா. Next 7 into 6 42. Last digit அப்படியே கீழே இறக்கிடணும். ரிமைனிங் ஆட் பண்ணிடுங்க. 6 + 4 10. 102 is ஆன்சர்ப்பா. Next 7 into 12 84. Last digit தனியாக இருக்கிற மாதிரி எழுதணும். 4 அப்படியே கீழே இறக்கிடலாம். 12 + 8 20. 204 is ஆன்சர்ப்பா. 17 டேபிளே படிக்க வேணாம், 7 டேபிளை வச்சே போட்டுடலாம். Next 7 into 18 126. Next last digit அப்படியே கீழே இறக்கிடணும். 18 + 12 30. 306 is ஆன்சர்ப்பா. இதுக்கு இன்னொரு ட்ரிக்கும் யூஸ் பண்ணலாம். அடுத்தடுத்த நம்பராக இருக்குதா? அடுத்தடுத்த நம்பராக இருக்கும்போது 17 square plus 17 or 18 square minus 18 இந்த ட்ரிக்கும் யூஸ் பண்ணலாம். இதுலையும் அதே 306 தான் ஆன்சர் வரும். நெக்ஸ்ட் எனக்கு ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட்ஸில் சொல்லுங்கப்பா. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி மேத்ஸ் ட்ரிக்ஸ் எல்லாம் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.